நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்களா? ரொம்ப நாளாக weight loss பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? டயட்டை ஒர்க் அவுட்லாம் பண்ணுறதுக்கு நேரமே கிடைக்கலையா? ரொம்ப சிம்பிளாக நீங்கள் weight loss பண்ணலாம். அதுக்கான technique தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வணக்கம், நான் doctor Akil Sharmila, weight loss coach. கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட லேடிஸ் வந்து நிறைய weight loss transformation பண்ணியிருக்கோம். எப்படின்னு தானே கேட்குறீங்க. அவங்களுக்கு என்ன காரணத்தினால weight கெயின் ஆச்சுங்கிறத ஃபர்ஸ்ட் ரீசன் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா weight loss பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதை விட ஒரு முக்கியமான ஒரு சீக்கிரத்தை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேங்க. ஏன்னா நிறைய weight loss ப்ரோக்ராம்ஸ் நம்ம ஜாயின் பண்ணுவோம், பாதியில விட்டுருவோம். நம்மளே செல்ஃபாக ஸ்டார்ட் பண்ணுவோம், பாதியில விட்டுருவோம். அதனால என்ன ஆகும், ஒரு 4-5 கிலோ குறைஞ்சிருந்தாலும் திரும்பி ஒரு ரீகெயின் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பெர்மனண்டான ஒரு weight loss சொல்யூஷனை தான் நான் உங்களுக்கு டெக்னிக்காக சொல்லித்தர போகிறேன். இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வேற எந்த ஒரு weight loss பற்றின கவலையே இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். ஸோ இந்த ப்ரோக்ராமை நீங்கள் என் கூட சேர்ந்து கற்றுக்கோங்க. 2 hours live work ஷாப்பில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதில் யாரெல்லாம் கலந்துக்கல நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, ஒரு 3 மந்த்ஸ்ல எனக்கு ஒரு மேரேஜ் வந்திருக்கு அப்படின்னா மேரேஜுக்கு முன்னாடி நீங்கள் இந்த weight loss ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணலாம். 3 மந்த்ஸ்ல நீங்களும் weight loss ஈஸியாக பண்ணிட முடியும். நீங்கள் ஒரு தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்க ஒரு அம்மாவா இருந்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் கொடுக்கும்போது உங்களுடைய தாய்ப்பால் சுரக்கல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வெயிட்டை ஈஸியாக நீங்கள் குறைச்சிட முடியும். நீங்கள் ஒரு மெனோபாஸ் ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களாலேயும் weight loss பண்ண முடியும். ஒரு 30கள்ல இருக்கீங்க, என்னால் என்னோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியல, என்னோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்குது, என்னோட ஹெல்த் நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் பல விதமான கவலைகளோட புலம்பிக்கிட்டே இருக்கும். கவலையை விடுங்க. இந்த 2 hours live work shop வந்து உங்களையும் உங்களுடைய கவலைகள்ல இருந்து மீட்டு கொண்டு வரும். உங்களுக்கான ஒரு பெர்மனண்டான சொல்யூஷனையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ஸோ இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உடனே உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 2 hour live work ஷாப்ல நான் உங்களை டைரக்டாக மீட் பண்றேன். Thank you.